ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் டிசம்பர் மாதத்துல மூன்றாவது வாரத்துல தற்போது நம்ம காணப்படுறோங்க. இந்த மூன்றாவது வாரத்துல என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வமானது ஒவ்வொரு ராசிக்காரர்களிடமே காணப்படுது. அந்த வகையில மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தினுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, அதன் மூலமா அவங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம நம்மளுடைய வாழ்க்கையில அடையக்கூடிய அத்தனை விதமான பலன்களுக்கும் அடிப்படையாக பார்க்கப்படக்கூடியது கிரக அமைப்புகள் தாங்க. அதனால தான் ஜோதிட ரீதியாக கிரக அமைப்புகளுக்கு ரொம்பவே முக்கியத்துவமும் கொடுக்கப்படுது. அந்த வகையில மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தினுடைய மூன்றாவது வாரம், அதாவது பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மகர ராசி நேயரா இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. டிசம்பர் மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை நம்ம பார்க்கையில சூரிய பகவான் விருச்சக ராசியில வந்து காணப்படுறாருங்க. இவர் பதினாறாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு வந்து இடம் மாறுகிறார். செவ்வாய் பகவான் விருச்சக ராசியிலே அமர்ந்திருக்காரு. புதன் பகவான் தனுசு ராசியில அமர்ந்திருக்காருங்க. மேசத்தில் குருவும் சுக்கிர பகவான் துலாம் ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் அனைத்தும் சஞ்சாரம் செய்கின்றது. சொல்லப்போனா இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய இடமாற்றங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. மேலும் இந்த வாரத்துல சந்திர பகவான் முழுவதும் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்யறாங்க. இதனால ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமும் காணப்படுதுங்க. அதனால இந்த ராசிக்காரங்க எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்க வேண்டும். மேலும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வையின் மூலமா மகர ராசிக்காரர்களுடைய பலன்களை இப்ப நம்ம பார்க்கலாம். டிசம்பர் மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்துல மகர ராசி நேயர்களே, உங்களுடைய சிறந்த வாழ்க்கை முறைக்காக இந்த வாரம் உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனம் வந்து செலுத்துங்க. ஆரோக்கியத்தினுடைய ஆளுமையை மேம்படுத்துவதற்கு ரொம்பவே நீங்க முயற்சியும் செய்துக்க வேண்டும். இதற்காக நீங்க கொஞ்ச தூரம் வந்து வாக்கிங் போறத கூட செய்யலாங்க. முடிந்தா பச்சை புல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து வெறுங்காலோட நடந்து பாருங்க. இன்னும் உங்களுக்கு ஆரோக்கியமானது கிடைக்கும்.
ஏன்னா இது உங்களுக்கு அனைத்து வகையான கண் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்தும் அதிக அளவுல நிவாரணம் தரக்கூடிய வகையிலேயே இருக்குங்க. கூடவே சனி பகவான் இந்த வாரத்துல உங்களுக்கு இரண்டாவது வீட்டுல வந்து காணப்படுறாரு. இதனால இந்த வாரம் உங்களுடைய அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பின் மூலமா மக்கள் உங்களை வந்து கவனித்துக் கொள்வாங்க. இதன் மூலமா மேலும் உங்களுக்கு சில நிதி நன்மைகளையும் வந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுங்க. இருப்பினும் கூட இந்த வாரத்துல வியாழன் கிரகம் உங்களுக்கு நான்காவது வீட்டுல இருக்கிறாரு. இவர் நான்காவது வீட்டுல இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்துல உங்களுடைய வாழ்க்கை துணை சில பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவ உங்களுக்கு நிதி உதவி வந்து செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஃபினான்ஷியல் ரீதியா உங்களுடைய மனைவியுடைய சப்போர்ட் இருக்கும். அதாவது மகர ராசியை உடையவர்கள் ஆண்களாக இருந்தா மனைவியுடைய சப்போர்ட்டும், பெண்களாக இருந்தா கணவனுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதனால இந்த வாரம் உங்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் வந்து குறைந்து போகும். மேலும் உங்களுடைய குடும்பத்துல இளைய உறவினர்களுடனான உறவை வந்து நீங்க மேம்படுத்துவதற்கு அவர்களுக்கு உதவி செய்வீங்க. மேலும் இந்த வாரத்துல உங்களுக்கும் நிறைய உதவிகள் வந்து கிடைக்குங்க. இதனால நீங்க உங்களுடைய மகத்துவத்தை வந்து காட்டுவதற்கான நேரமும் வந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தை அழைத்து செல்வதற்கும் நீங்க நிறைய முயற்சியும் செய்வீங்க. இதற்காக முழு குடும்பமும் எங்காவது சுற்றுலா சென்று வரலாம் அப்படின்று நீங்க பிளான் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனால் இந்த வாரத்துல உங்களுடைய குடும்பத்தாரினோட நீங்க உங்களுடைய நேரத்தை செலவீடு செய்வதற்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்குங்க. இந்த நேரத்துல உங்களுடைய பணியிடத்துல உங்கள் மீதான பொறுப்புகளின் சுமை வந்து ஆரம்பத்துல இருந்தே சற்று அதிகரிக்கலாம். இருப்பினும் கூட அவற்றை எல்லாம் செய்து முடித்துவிட்டு குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்குவதற்கும் மகர ராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த வாரம் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை வந்து கொண்டு வருங்க. ஆனால் இந்த புதிய பொறுப்புகள் உங்களுக்கு ஒரு சில மன அழுத்தங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு சூழ்நிலையில உங்களை நீங்களே வந்து மனதளவில் வந்து தயார்படுத்திக்கணும். மன அழுத்தங்கள்ல இருந்து விலகி இருப்பதற்கு நிறைய முயற்சி செய்யுங்க. மேலும் முந்தைய வாரத்துல நீங்க புரிந்து கொள்வதில் சிரமத்தை எல்லாம் எதிர்கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் அவற்றை எல்லாம் மறந்து இந்த வாரம் அவற்றை புரிந்து கொண்டு நீங்க ரொம்பவே சிறப்பாக பணிபுரிவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி சிறப்பாக பணிபுரியக்கூடிய இந்த ஒரு தருணத்துல மகர ராசி நேயர்களே உங்களுக்கு முழுமையான வெற்றி வந்து கிடைக்க போகுதுங்க. மாணவர்களாகிய உங்களுக்கு படிப்புல முழு மனதோட உங்களை அர்ப்பணித்து கவனத்தோடு படிப்பது உங்களுக்கு மென்மேலும் வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பொதுவாகவே யூகங்கள் மூலமா வெற்றிகளை காணக்கூடிய மந்தனின் ஆதிக்கம் பெற்ற ராசி தான் மகர ராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு சூரிய பகவான் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்காருங்க. இதனால வட்டி தொழிலில் அதிக முதலீடு செய்து கெட்டிக்காரத்தனமாக பணத்தை எல்லாம் காட்டக்கூடிய அளவுக்கு நீங்க ரொம்பவே உயர்ந்து காணப்படுவீங்க.
போட்டி பந்தயங்கள் அனைத்தும் உங்களுக்கு பெருவாரியான லாபத்தையே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த வாரம் முழுவதும் சந்திர பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக காணப்படுறாருங்க. இதன் மூலமா வியாபாரத்துல கடுமையாக உழைத்து பணத்தை சேர்க்கக்கூடிய திறமை உங்களிடம் மேம்படும். இதே போல சிறு வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் முதலுக்கு மோசமாகாத அளவுக்கு கணிசமான லாபத்தை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தொழில் வியாபாரம் அனைத்திலும் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. நஷ்டம் ஏற்படாத அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பா ஓரளவுக்கு லாபம் உண்டு. அதனால நீங்க தைரியமாகவே இருக்கலாம். மேலும் இந்த வாரத்துல உங்களுக்கு செவ்வாய் பகவான் பதினோராவது வீட்டில் வந்து காணப்படுறாரு. இவர் பதினோராவது வீட்டில் இருப்பது உங்களுக்கு தாய்மாமன் வழியில வந்து ஒரு சில சொத்துக்கள் எல்லாம் நீதிமன்றம் செல்வதற்கு வாய்ப்பு வந்து இருக்குங்க. அதனால உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதை நீங்க முடிந்த அளவுக்கு பேசி தீர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா இந்த சொத்து விவகாரத்திற்காக நீங்க கோர்ட் வாசல் செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. மேலும் இந்த வாரம் புதன் பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாவது இடத்துல வந்து காணப்படுறாரு. பன்னிரெண்டாவது இடத்துல புதன் பகவான் இருப்பதால உங்களுக்கு பணவரவு தாராளமாகவே இருக்குங்க. பணவரவு தாராளமாக இருக்கு அப்படின்றதுக்காக நீங்க செலவுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அதற்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு கண்டிப்பா வரும். மேலும் இந்த வாரத்துல குரு பகவான் நான்காவது இடத்துல வந்து காணப்படுறாரு. வெளிநாட்டு வியாபாரம் காரணமாக நீங்க வெளிநாடு போயிட்டு வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இது மட்டுமல்லாம உங்களுடைய சகோதரருக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படுங்க. அவர்களை நீங்க நல்லபடியா வந்து கவனித்தும் கொள்வீங்க. மேலும் சனி பகவான் இந்த வாரத்துல இரண்டாவது இடத்துல காணப்படுறாரு. அதனால எந்த ஒரு விஷயத்த செய்வதாக இருந்தாலும் அதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து வந்து செஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களையும் வெற்றிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே ராகு பகவான் உங்களுக்கு மூன்றாவது இடத்துல வந்து இருக்காரு. இதனால இந்த முறை வாடகை வீட்டில் இருக்கீங்க நீங்க அப்படின்னா சொந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய யோகமானது உங்களுக்கு ஏற்படுங்க. இதை தொடர்ந்து கேது பகவான் உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. இதனால பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஏற்படும். அவர்களுடைய சந்திப்பால தொழிலை நீங்க கண்டிப்பா வந்து விரிவுபடுத்துவீங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய முக்கியஸ்தாலிகளுடைய அனுபவமும் உங்களுக்கு ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்தினுடைய மூன்றாவது வாரம் ரொம்பவே அற்புதமான பலன்கள் எல்லாம் பெற போறீங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலும் நன்மை நடைபெறுவதற்கு எளிமையான பரிகார முறையும் ஒன்று இருக்குங்க. இந்த பரிகார முறை என்ன அப்படின்னா, தினம்தோறும் நீங்கள் நாற்பத்தி நான்கு முறை ஓம் மாண்டாய நமக அப்படின்னு ஜபித்துட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் கூட விலகி போகும். இந்த ஒரு பதிவின் மூலமா டிசம்பர் மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்துல என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படின்றத பத்தி தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை வீடியோக்கள் வந்து தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.